வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் பார்த்தீங்கன்னா வாரத்தோட முதல் நாளே தாறுமாறாக உயர்ந்து காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 5500 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஏற்றம் மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? அதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருக்குங்கிறத பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டிஎஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8607 காணப்பட்டது. 55 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட 8667ஆம். 8 கிராம் 68,856 காணப்பட்டது. 440 ரூபாய் விலை ஏற்றத்தோட 69,296ஆம். 10 கிராம் 86,070 காணப்பட்டது. 550 ரூபாய் விலை ஏற்றத்தோட 86,620ஆம். 100 கிராம் 8,60,700 காணப்பட்டது. ஒரே நாளில் 5,500 ரூபாய் அதிரடியான ஏற்றத்தோட 8,66,200 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலையில மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 72,800ஆம். சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 67,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலையில நம்ம அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் 7,890 காணப்பட்டது. 50 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தோட 7,940 ரூபாயா இருக்கு. 8 கிராம் 63,120 காணப்பட்டது. 400 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட 63,520 ரூபாயாக காணப்படுது. 10 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 78,900 காணப்பட்டது. 5,000 அப்படிங்கிற விலை ஏற்றத்தோட 79,400 ரூபாயாக காணப்படுது. 100 கிராமோட விலை 7,89,000 காணப்பட்டது. 5,000 அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட 7,94,000 ரூபாயாக காணப்படுது. இதுவும் 8 கிராமோட விலை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு இருக்கதா வாய்ப்புகள் இருக்கு. 8 கிராமோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 66,000, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 60,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்க வேலையில நம்ம அடுத்து 18 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். குறைவான விலையில தங்கம் வாங்கினா நீங்கள் 18 கேரட்டில் வாங்க முடியும். இதோட ஒரு கிராம் 6,495 இருந்தது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 40 ரூபாய் விலையேற்றத்தோட 6,535 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 51,960 காணப்பட்டது. 320 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட 52,280 காணப்படுது. 10 கிராம் 64,950 காணப்பட்டது. 400 ரூபாய் விலை ஏற்றத்தோட 65,350. 100 கிராம் 6,49,500 காணப்பட்டது. 4,000 அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட 6,53,500 ரூபாயாக காணப்படுது. என்னதான் பார்த்தீங்கன்னா இந்திய பங்கு சந்தையை வந்து சரிவில் காணப்பட்டாலும் சில பங்குகள் சிறப்பாக செயல்பட்டிருக்கு. அந்த பங்குகள் தான் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இந்த ஆண்டு இதுவரை யூபிஎல் பங்குகள் 23.85% வருமானத்தை அளித்துள்ளது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் பங்கானது 13% மேல் உயர்ந்துள்ளது. அதே போல் எஸ்பிஐயும் நமக்கு 13.8% மேல் உயர்ந்து காணப்படுகிறது.